கிருஷ்ண பகவான் நம்ம சுற்றி நம் சகோதரிகளாக இப்போவும் இருக்காங்க. அவங்க யாருன்னு தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள்.
அன்பு ஆன்மீக உறவுகளுக்கு உங்கள் திருவடி சரவணனின் இனிய வணக்கம். சமீபத்தில் சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு நம்மளுடைய சகோதரிகளான திருநங்கை அவங்களுக்கெல்லாம் ஒரு அழகி போட்டி விழுப்புரம் பக்கத்தில் கூவாகம்ங்கிற ஊர்ல ரொம்ப சிறப்பாக நடந்ததுன்னு எல்லாருமே படிச்சிருப்பீங்க. அந்த கோயிலை பத்தி உங்களுக்கு தெரியுமான்னு தெரியல நிறைய பேருக்கு. அது கூத்தாண்டவர், கூவாகம் கூத்தாண்டவர் கோவில் அப்படின்னு சொல்லி பேரு. விழுப்புரத்துக்கு ரொம்ப பக்கத்திலேயே அந்த ஒரு அற்புதமான ஸ்தலம் இருக்கு. அவர் பாத்தீங்கன்னா அங்க உள்ள சுவாமி அரவான் அப்படின்னு சொல்லி பேரு. அவர் பேர் அரவான் அப்படின்னு சொல்லிட்டு பேரு. அவர் அர்ஜுனனுக்கும் மகாபாரதத்துல அர்ஜுனனுக்கும் நாகக்கன்னிக்கும் பிறந்த ஒருத்தர் தான் அந்த அரவான். அவர் பாத்தீங்கன்னா எல்லா லட்சணமும் பொருந்தியவர், பயங்கர ஆயுத பயிற்சி எல்லாம் உள்ளவர். ஒருவேளை அரவான் உயிரோட இருந்தா அந்த மகாபாரத யுத்தம் ஒரே நாள்ல முடிஞ்சிருக்கும். அர்ஜுனுடைய மகனாடைய அரவான் யுத்த களத்துக்கு வந்தாருன்னா ஒரே நாள்ல கௌரவர்களை எல்லாம் கொன்னு யுத்தத்தை முடிச்சிருப்பார். அப்பேற்பட்ட மாவீரர். பூமி பாரத்தை தீர்க்க வந்த கிருஷ்ண பரமாத்மா இந்த அரவாணன் இருந்தாருன்னா ஒரே நாள்ல யுத்தம் முடிச்சிருவாருன்னு சொல்லிட்டு இந்த கௌரவர்களுக்கும் பாண்டவர்களுக்கும் சண்டை நடக்கும்போது சண்டை ஆரம்பிக்கும் முன்னாடி காளி தேவிக்கு யாராவது ஒருத்தரை பலி கொடுக்கணும் அப்படிங்கிறது ஐதீகம். அதை யாரை பலி கொடுக்கலாம் அப்படிங்கும்போது கிருஷ்ணர் சொல்லி கடைசியா அந்த அரவானை பலி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்றாங்க. அரவான் தானே முன் வந்து நான் இந்த போர்ல காளி தேவிக்கு, அதாவது ஒரு காரியம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அந்த எலுமிச்சம்பழம் கட் பண்ணுவோம்ல, அது மாதிரி ஒரு மிகப்பெரிய யுத்தம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி காளிக்கு பலியாகிறேன்னு சொல்லி தானா முன் வந்து ஒத்துக்கிறாரு அந்த அரவான், அர்ஜுனுடைய மகனானே அரவான். சோ விடிஞ்சா யுத்தம் ஆரம்பிக்கும் போது அரவானை காளிக்கு பலி கொடுக்க போறாங்க. அரவானுக்கு ஏதாவது ஆசை இருக்கா அப்படின்னு சொல்லி கிருஷ்ணர் கேட்கும்போது எனக்கு திருமணம் பண்ணிக்கணும்னு சொல்லி ஆசையா இருக்குன்னு சொல்லி கேட்கிறாரு. அதனால திருமணம் பண்றதுக்கு அவருக்கு ஆசைப்படுறாரு. ஆனா நாளைக்கு காலையில உயிரை விட போற, உயிர் பலியாக போற ஒருத்தனை திருமணம் செஞ்சுக்கிறதுக்கு யாருமே ஒத்துக்க மாட்டாங்க இல்லையா? அதனால கிருஷ்ண பகவான் என்ன பண்றாரு, அவரே மோகினி அவதாரம் எடுத்து பெண் அவதாரம் எடுத்து அரவானை திருமணம் செஞ்சுக்கிறார். முதல் நாள் இரவு திருமணம் செஞ்சுக்கிறார். மோகினியா தன்னுடைய மாயை, தன்னுடைய ஒரு அம்சத்தை ஒரு பெண் உருவமாக்கி அரவானுக்கு திருமணம் பண்றாரு. மறுநாள் காலையில அரவானை காளிக்கு பலி கொடுத்துட்றாங்க. அப்ப என்ன பண்றாரு, அந்த அடுத்த நாள் காலையில அந்த மாயையாகிய பெண், கிருஷ்ணனுடைய அம்சமாகிய அந்த பெண், அவருடைய இதெல்லாம் அந்த மங்கள பொருட்கள் எல்லாம் எடுத்து வச்சுட்டு திரும்ப கிருஷ்ணத்தையே வந்துடுறார். இதனால நம்ம சகோதரிகளான திருநங்கை எல்லாருமே அந்த கிருஷ்ணனுடைய அம்சம்தான். அதனாலதான் அந்த திருநங்கை, நம்மளுடைய சகோதரிகளான திருநங்கைகள்லாம் அந்த கூவாகம் கோயிலுக்கு வந்து அங்க அந்த மூலவரே அரவான் தான். அந்த கூத்தாண்டவர் அவருடைய தலை மட்டும்தான் இருக்கும். அவர் காளிக்கு பலி கொடுத்தனால அவருடைய தலை மட்டும்தான் இருக்கும். ஸோ முதல் நாள் இரவு அந்த கோயிலுக்கு வர்ற நம்ம சகோதரிகள் தங்களை கிருஷ்ணராகவும் கிருஷ்ணருடைய அம்சமாக அந்த மாயையாகவும் தங்களுடைய கணவனாகி அந்த அரவானை நினைச்சு அங்க இருக்க பூசாரி கையில எல்லாருமே தாலி கட்டிக்குவாங்க. இரவெல்லாம் ஆட்டம் பாட்டம்னு சொல்லி ரொம்ப கொண்டாட்டமா கழிப்பாங்க. மறுநாள் காலையில எல்லாருமே அந்த தங்க கட்டின தாலியை தாங்களே அதை எடுத்து வச்சிருவாங்க.
ஸோ நம்ம பார்க்குற திருநங்கை அப்படிங்கிற அவங்க சகோதரிகள் எல்லாருமே நம்மளை பொறுத்த வரைக்கும் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருடைய அம்சம்தான். அவங்களும் தெய்வ அம்சம் பெற்றவங்க தான். ஸோ இதனால தான் எல்லாருமே அந்த கூவாகம் அப்படிங்கிற கோயிலில் இருக்க அந்த கூத்தாண்டவரை முக்கியமான தெய்வமாக வழிபடுறாங்க. தன் வாழ்க்கையை ஒரு போருக்காக அர்ப்பணித்த ஒரு மாபெரும் தியாகி தான் அங்க இருக்கிற கடவுளாகிய அரவான். இப்ப கூட அந்த கிராமங்கள்ல வந்து திரௌபதி அம்மன் கோயில்ல வந்து பாஞ்சாலி கோயில்ல தீ மிதிக்கிறதுக்கு முன்னாடி அரவான் களப்பலி அப்படின்னு சொல்லிட்டு காளி வேஷம் போட்டுட்டு அந்த அரவானுடைய தலை வந்து எல்லா பாஞ்சாலி கோயில்லையும் இருக்கும். அந்த காளி வேஷம் போட்டவங்க ஒரு கத்தி எடுத்துட்டு அவர் கழுத்தை வெட்டுறதுக்கு வேகமா அந்த சாமி வந்து வருவாங்க. எல்லாரும் பிடிச்சி தடுப்பாங்க, கடைசியா வெட்டிடுவார். ஸோ நம்மளுடைய தமிழர் பாரம்பரியத்துல ஒரு முக்கியமான கடவுளான அந்த அரவான் சுவாமியை நினைப்போம், வணங்குவோம். உங்கள் அன்பு திருவடி சரவணன். நன்றி.
இது போன்ற ஆன்மீக செய்திகளை தொடர்ந்து காண திருவடி சரவணன் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.